அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. தார் ரோடு முகப்பு தாங்க. தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வரும். இப்போ இந்த பார்க்க வந்த தோட்டத்துக்கு இதை வந்து ஜலமூலைங்க, அதாவது ஈசானி மூலை. ஈசானி மூலை வாயு மூலை ரெண்டுமே வந்து தார் ரோடு பேஸில் அமைச்சிருது. இப்போ நாம் வந்து கிழக்கு திசையிலிருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்குறோங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டுக்கு தெற்கு திசையில் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி காடுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு இந்த தோட்டத்துக்கு உண்டானது ஒரு மூணே மரம் தான் இருக்குதுங்க. காய்ப்பு மரம் மூணு மரம் தான் இருக்குதுங்க. இப்போ நாம் கிழக்கு திசையிலிருந்து ஜலமூலையிலிருந்து வாயு மூலைக்கு, அதாவது மேற்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. இந்த பச்சை மலை கட்டி விட்ருக்குதுல்ல, இந்த மக்காச்சோளம் போட்டு தான் வந்து நான் பார்க்க வந்த தோட்டம். இதுதாங்க இந்த தோட்டத்துக்கு உண்டான வாயு மூலை. இதிலிருந்து ஒரே நேர் தாங்க, எது கிராஸ் எல்லாம் எதுவும் வரல. வாயு மூலையிலிருந்து குபேர மூலைக்கு ஒரே நேர், ஜல மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேருங்க. காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் உள்ளே போய் காட்டுறேன். காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்குதுங்க. இதாங்க நம்ம பைக்கு நாற்பத்தேழு ஐம்பத்தேழு. இந்த பைக்கு எத்தனை வீடியோவில் தான் காட்டுவேன்னு சொல்கிறீங்களா? இதாங்க நான் பார்க்க வந்த தோட்டம். மண் வந்துங்க நல்ல மண்ணுங்க, செம்மண், அருமையான மண், நல்லா செங்கட்டை. என்னடா நாட்டுக்கட்டை கேள்விப்பட்டுக்கிற செங்கட்டைங்கிறீங்களா? அது ஒரு சில ஏரியாவில் வந்து செம்மண்ணை செங்கட்டைங்க தாங்க சொல்கிறாங்க. பாருங்க, இதில் வந்து கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய் போட்டுக்கிறாங்க. அருமையாக இருக்குது காடு.
இப்போ நாம் வந்துங்க வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி போயிட்டுருக்குறோங்க. அதாவது குபேர மூலைக்கும் அக்னி மூலைக்கும் நடுவில் போயிட்டுருக்குறோம். அந்த ரெண்டு மூலையும் பார்க்குறக்கு முழுசுமே பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராவுமே வந்து மக்காச்சோளம் தான் போட்டுக்கிறாங்க. அதாவது சுல்கானி சோளக்கிறது. இந்த தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரும் ஏழரை ஹெச்பி சர்வீஸும் இருக்குதுங்க. போரில் வந்து நல்லா சரியான தண்ணிங்க, நல்லா மீறின தண்ணி. ஆறு ஏக்கராவுக்குமே அந்த ஒரு போர் தண்ணியே வந்து சரியாக போயிடுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர்லாம் போடலைங்க, அவங்க வாய்க்கால் மூலியமாக தான் விட்டு கட்டுறாங்க. பாருங்கள், இந்த அந்த சுல்கானி சோளம் விளைஞ்ச காடு இருக்குது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பொலி. அந்த பக்கம் நம்ம வாய் மூலையிலேருந்து ஒரே நேரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலை கட்டான மாதிரி தான் வருதுங்க. இல்லைங்க, இந்த பயிர் இந்த இந்த மாட்டுச்சோளம் போட்டுக்கிறாங்களே இதுவும் சேர்ந்து தான், கட்டெல்லாம் ஆகலை. இதுலேருந்து இந்த வீடு தெரியுதுங்களா, இதுவும் வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். இது அப்படியே ஒரு நேரு. நான் அப்படியே அக்னி மூலைக்கு போயிட்டு உங்களுக்கு அந்த நேர் வரப்பு காட்டிட்டு அப்புறமா குபேர மூலை காட்டுறேன். இது மாட்டு சோளம் வந்து ஏதோ மாட்டுக்கு வேணும்னு போட்டிருப்பாங்களாட்டிருக்குதுங்க. எதுவுமே கட் ஆகலைங்க, ஒரு நேரு தான் வருது. இந்த மேலே ஜலமூலையிலிருந்து பார்த்தோம்ங்கள்ல அந்த சுல்கானி சோளக்கிறது மக்காச்சோளம், அதிலிருந்து இந்த வரப்பு அப்படியே ஒரே நேரு தாங்க, எந்த கிராஸ் எல்லாம் எதுவும் இல்லை. இதுலேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே போகுதுங்க. ரெண்டு நெட்டு முறையாக ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது அடி அகலம் ரெண்டு நெட்டு, மொத்தமாக ஒரு இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது அடி அகலத்தில் அப்படியே ஒரு நீளமாக போகுதுங்க. என்னன்னாங்க, காடு வந்து கொஞ்சம் தெற்கு சருவில் தாங்க அமைஞ்சிருக்குது.
இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஊர் பேர் சொல்லிட்டேன்னு தெரியல. ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பூனாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது அம்மாப்பேட்டையிலிருந்து அந்தியூர் போகிறோமுங்கள, அந்த மெயின் ரோட்டிலிருந்து சும்மா ஒரு ஒரு ஆயிரம் அடி தூரத்துலைங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் கட்டோடு பேஸில் கட்டோடு பேஸில் ஒரு இரநூத்தம்பது அடியில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோட்டம்.